இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பு கோழி கஞ்சி, அதாவது கம்பு chicken kanji செய்ய போகிறோம். அது குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கம்பு chicken kanji செய்ய தேவையான பொருட்கள்: chicken 100 கிராம், வேக வைத்த கம்பு 1 கப், சிறிதாக நறுக்கிய தக்காளி 2, சிறிதாக நறுக்கிய வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 2, புதினா இலை அரை கைப்பிடி அளவு, மல்லி இலை அரை கைப்பிடி அளவு, மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், மல்லிப்பொடி 2 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சம்பழம் 1, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், தேங்காய் பால் 1 கப், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. கம்பு chicken kanji செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கஞ்சி வந்து நார்மலாக அரப் கண்ட்ரீஸ்லாம் போனீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த சிக்கனை வச்சு உடச்ச கோதுமை இருக்கு இல்லையா, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கஞ்சி வந்து இந்த நோன்பு சீசனில் வந்து செய்வாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம வந்து என்ன செய்கிறோன்னா, நம்ம வச்சுருக்கிற வேக வச்சுருக்கிற அந்த கம்பு வச்சு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது வந்து கம்பு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப யூஸ் பண்ணது இந்த கம்பு. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஹெல்த்தியாக அந்த போனுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பு. கம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்று பல வகையான நோய்களை வந்து குணமாக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடெலாம், அதாவது திருநெல்வேலி, கோயில்பட்டி இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் இந்த கம்மங்கூழ், கேப்பக்கூழ் இதெல்லாம் வந்து இன்னும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க போய் உட்காந்து சாப்பிடும் போது என்ன ஆகும்னா, ஒன்று இந்த இப்போ உள்ள சீசன் வந்து நான் பயங்கர சூடு, இதெல்லாம் அந்த கஞ்சி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு வந்து ஒரு கூலாக இருக்கும். அதனால அந்த கஞ்சை விட இந்த கஞ்சி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஏன்னா சிக்கன்லாம் சேர்த்து பண்ணதுனால. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாகிடுச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துடலாம். இங்கே chicken எடுத்திருக்கேன். இந்த சிக்கனையும் இதில் அப்படியே சேர்த்துருங்க. இந்த சிக்கனில் வந்து என்னென்னா தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. இது வந்து இப்போ சிக்கனை சேர்த்தாச்சு. இது வந்து என்னென்னா பார்த்தீங்கன்னா, இந்த chicken, அதாவது இந்த கஞ்சிக்கு டேஸ்ட் கொடுக்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவோ நீங்கள் அந்த சிக்கனை வந்து லைட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே வதக்கி எடுத்தீங்கன்னா அந்த chicken வந்து குக் ஆகும்பொழுது ஒரு ஜூஸ் வரும். அந்த ஜூஸ் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்போட சேரும் பொழுது நல்லா சூப்பரான ஒரு ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் நம்ம அப்படியே இந்த சிக்கனை குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இந்த chicken வந்து நல்லா வதங்கிருச்சு. இதோட கொஞ்சம் வெங்காயம், இதை சேர்த்தாச்சு. இந்த வெங்காயம் வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதில் தக்காளி, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும் போது என்ன ஆகும்னா ஒரு நல்ல மணம் கொடுக்கும். அதே நேரத்தில் அந்த ஃபுட்டுக்கு வந்து ஒரு டேஸ்ட் வரும். அதனால் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்தாச்சு. ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த பச்சை வாடை போகணும். அதனால் ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போயிருச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா மிளகாய் பொடி காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, தனியா பொடி சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவைப்பட்டால் நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது அந்த மசாலாவுடைய பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. நான் இங்கே என்ன செஞ்சுருக்கேன்னா அந்த கம்பை வந்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துடலாம். நீங்கள் வந்து கம்பு இல்லாட்டினா நீங்கள் என்ன செய்யலாம், வரகரிசி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா கோதுமை இல்லையா, அந்த உடச்ச கோதுமை அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இது செமையாக இருக்குங்க. இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், கொஞ்சம் இதில் தண்ணியை விட்டுடலாம். தண்ணியை விட்டு நல்லா வேக வச்சிடணும். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நம்ம என்ன செய்யணும்னா அப்படியே கொதிக்க விட்டுடலாம். இப்போது நம்மளுடைய கம்பு கஞ்சி வந்து, அதாவது கம்பு சிக்கன் கஞ்சி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் தேங்காய் பாலையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். கொஞ்சம் புதினா இலை மணத்துக்கு, மல்லி இலை, இப்போது நம்மளுடைய இந்த கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. இது வந்து இன்னும் நல்லா குக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா அது வந்து அப்படியே உடஞ்சி நல்லா க்ளூ கன்சிஸ்டன்சியில் வரும். அதனால் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம், அது நல்லா உடஞ்சி கஞ்சி மாதிரி வர்றதுக்கு. சரியா? இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நம்மளுடைய இந்த கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.